விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, உத்திரட்டாதி நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு நல்ல செய்தி வரும். அந்த நல்ல செய்தி வருமா வராதா, வருமா வராதா என்று தவித்து கொண்டிருந்த நிலையில் அந்த நல்ல செய்தி வருகிறது. நல்ல நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். ஊதியம் அதிகமாக வரும், எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருக்கும். ஆனால் மதியத்திற்கு பிறகு மாலையில்தான் அது கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதல் கவனம் தேவை. நீங்கள் செய்த நல்லதை வெகு வெகு தாமதமாகத்தான் உணர்கின்றார்கள் சம்பந்தப்பட்டவர்கள். அப்படி இருக்கிறது இந்த நாள். எனவே கூடுதல் கவனம் தேவை. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நல்லபடியாக கொடுத்த வேலையை செய்து முடித்து ஒரு நல்ல பெயரை பெற்றுக்கொள்ளும் நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செய்யும் வேலையில் கூடுதல் கவனம் எல்லா வகையிலும் தேவை.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். அதிர்ஷ்டம் உண்டு. நல்லபடியான ஒரு அதிர்ஷ்டம் உண்டு. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காத்திருந்து காத்திருந்து சற்றே மனக்கசப்புதான் மிச்சம் என்று சொல்லுகின்ற அளவுக்கு இந்த நாள் இருப்பதால் கவனம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத தொல்லைகள் வருவதற்கு உண்டான வாய்ப்பு இன்று நிரம்பவே இருக்கிறது. சற்று கவனம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நெடுநாள் யோசனைக்கு பிறகு, நெடுநாள் சிந்தனைக்கு பிறகு ஒரு அருமையான ஒரு யோசனை இன்று தோன்றுகிறது. தோன்றும் அந்த எண்ணத்தால் நிச்சயம் உங்களுக்கு ஒரு உயர்வு உண்டு. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஒரு வினோதம் இருக்கிறது. ஒருவருக்கு உங்களை பிடிக்கவில்லை, உங்களுக்கு அதற்கு உண்டான காரணம் தெரியவில்லை. இந்த நாள் இப்படி இருக்கிறது. அவசரப்பட்டு எதையும் நீங்கள் செய்யாதீர்கள் இன்று. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உண்மையான நண்பன் யார், உண்மையான அன்பு எங்கிருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளும் ஒரு வாய்ப்பு இன்று ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் கூட தேவையில்லா விஷயத்தில் நீங்கள் தலையிட்டு சிற்சில கஷ்டங்களை அனுபவிக்க இருப்பதாக காட்டுவதால் அடுத்தவர் விஷயத்தில் மூக்கை நுழைக்க வேண்டாம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி உண்டு. தாமதித்து கிடைப்பினும் அந்த வெற்றி மகத்துவம் பொருந்தியதாக இருக்கும். நல்ல நாள் இந்த நாள்.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று என்னதான் நல்லது செய்தாலும் யாருக்கு அந்த நல்லதை செய்தீர்களோ அவர் அந்த நல்லதை நினைவில் நிறுத்தி கொள்ள மாட்டார் என்று காட்டுகிறது. எனவே நடப்புகளை பார்த்து கவலைப்படக்கூடாது இன்று. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் செய்த ஒரு செயல் இன்று வெளிச்சத்துக்கு வந்து உங்கள் புகழை கூட்டும் நாளாக காட்டுகிறது. நல்ல நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது நெடுநாள் விருப்பம் இன்று நிறைவேறும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது சுய வேலையை சாதித்து கொள்ள கட்டணம் செலுத்த வேண்டி வந்தால் எப்படி இருக்கும்? உங்கள் வீட்டிலேயே நீங்கள் குளிப்பதற்கு காசு கொடுக்க வேண்டும் என்றால் எப்படி இருக்கும்? அப்படி இருக்கிறது இந்த நாள் உங்களுக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் எடுக்கும் முயற்சி தேவையான முயற்சி, அந்த முயற்சி வெற்றியை கொடுக்கின்றது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற அதே நேரத்தில் மற்றவர்கள் தவறாக சொல்லுகின்ற அளவுக்கு ஒரு முயற்சியை இன்று நீங்கள் மேற்கொள்ள இருப்பதாக காட்டுகிறது. கவனம் வேண்டும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். பல நாட்களாக ஒரே வார்த்தையை நீங்கள் பேசிக்கொண்டே வந்தீர்கள், இன்றும் அதைத்தான் பேசுவீர்கள். அந்த பேச்சு வெற்றியை கொடுக்கின்றது இன்று. நல்ல நாள்.
சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லபடியாக பேசுகின்றீர்கள், எல்லாம் செய்கின்றீர்கள். உங்கள் பேச்சுக்கு உரிய மரியாதையை, மதிப்பை கேட்பவர்கள் தரவில்லையே என்ற ஒரு கோபம் இன்று உங்களுக்கு எழலாம். சூழ்நிலை அப்படி இருக்கிறது. உணர்ச்சி வசப்படக்கூடாது இன்று. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உயர்வு உண்டு. உயர்ந்த நிலையில் இன்று நீங்கள் அமர்த்தப்படுவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நாம் எங்கு இருப்பதா அங்கு இருப்பதா, எங்கு இருப்பது, இந்த கேள்விக்கு விடை உடனடியாக கிடைக்காது இன்று. சற்றே கவனம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவு செய்யும் விஷயத்தில் மிக மிக கவனம் தேவை. குறிப்பாக சொல்வதென்று சொன்னால், இன்று நீங்கள் ஏமாறுவதற்கு வாய்ப்பு உண்டு. கவனம், கவனம் வேண்டும். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.